ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Bogan Academy. TNPSC Group 4, Group 2, Group 2 ஏக்கான சிலபஸை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் இந்த வீடியோ போடுறது கொஞ்சம் லேட்டு தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. So first of all sorry for that. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ அந்த சிலபஸ் அப்டேட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்த்துடலாம். இதில் வந்து 3 இது வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஒன்று என்னென்னா, ஒவ்வொரு செக்ஷன்லேயும் என்னென்ன எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் தான். நம்ம எதை ஒமிட் பண்ணலாம், எதை படிக்கலாம் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு செக்ஷனுக்கும் எத்தனை கொஸ்டின் கேட்போன்றதை கிளியர் கட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவான சேஞ்ச். அப்புறம் தமிழில் ஒரு பெரிய சேஞ்ச். தமிழில் ஆல்ரெடி வந்து 3 பகுதிகள் இருந்தது. இலக்கணம், இலக்கியம், அப்புறம் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அவர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு இருந்தது. ஸோ அதை வந்து 7 அலகுகளாக்கி இந்த 7ல் 6 செக்ஷன்லையும் இலக்கணம் தான் கேட்டிருக்காங்க. இலக்கணத்தை தான் சிலபஸாக வச்சுருக்காங்க. கடைசி 7வது யூனிட்டில் தான் ரெண்டையுமே சேர்த்து இலக்கியத்தையும் தமிழ் அறிஞர்களும் அவர்களும் தமிழ் தொண்டும் ஒரே இதில் வச்சுட்டாங்க. ஸோ இலக்கணத்துக்கு அதிகமான இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது தனி செக்ஷனாக இருந்தது ஜிகேயில். இப்போ வந்து ஒவ்வொரு செக்ஷன் கீழேயும் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அது நீங்கள் தேட வேணாம். அது ஒவ்வொரு செக்ஷனும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜினா அது கீழே கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் வந்து மேஜராக இப்போ தெரிகிற சேஞ்சஸ். இதுக்கப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் சிலபஸ்க்கு தனியாக வீடியோ போடுவோம். அதில் வந்து விரிவாக பார்க்கலாம். நன்றி.